ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து ஏழாம் திருமொழிக்குள்ளே இன்றைய தினம் நாம் நுழைகிறோம். கண்ணபிரானுக்காக பெரியாழ்வார் பாடிய தளர்நடை பாசுரங்கள் இந்த பத்து பாசுரங்கள். தளர்நடை பாசுரங்கள் இந்த பத்து பாசுரங்கள். அது என்ன தளர்நடை அப்படின்னா, சிறு குழந்தை அப்போதுதான் நடை பழகுகிறது, நன்றாக நிமிர்ந்து நின்றெல்லாம் நடக்க தெரியாது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த தத்தகா பத்தகான்னு குழந்தை நடக்கிறதுன்னு. அப்படி கொஞ்சம் தட்டு தடுமாறி தட்டு தடுமாறி கண்ணன் இப்போது நடைபயில தொடங்குகிறான். அதனால நாமும் அப்படியே மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விடுவோம். பெரியாழ்வார் யசோதை நின்று கொண்டிருக்கிறாள், கூடவே நாமும் நிக்கிறோம். அதோ எதிரிலே கண்ணன் நம்மை நோக்கி நடந்துவான்னு, வா கண்ணா வாடா வாடா கண்ணா வாடா என்று நாம் எல்லோரும் கண்ணனை இப்போது அழைக்கப் போகிறோம். கண்மணியே வாடா, கண்ணா வாடா, எங்கள் உள்ளங்களை கவரும் மன்னா வாடா என்று சொல்லி கண்ணனை அழைக்க அழைக்க மெல்ல மெல்ல அள்ளித்தண்டு காலெடுத்து அடிமேல் அடியெடுத்து சின்ன கண்ணன் நடக்க தொடங்குகிறான். தளர் நடை. நடை அப்படின்னா நம்மை போல நடப்பது. தளர் நடைனா கொஞ்சம் குழந்தைக்கே ஏற்றபடி அந்த தடுமாற்றத்தோடு அப்படி பிடிச்சுண்டு தடுமாறி நடக்கிறான் பாருங்க. அப்படிப்பட்ட தளர் நடை கண்ணன் நடக்க தயாராகி விட்டான். அழைக்க நீங்கள் எல்லாரும் தயாரா? ஆயர்பாடி, பெரியாழ்வார் யசோதை, குட்டி கண்ணன் எதிரிலே நடந்து வா, வாருங்கள் அழைப்போம். முதல் பத்து ஏழாம் திருமொழி முதல் பாசுரம். துடர் சங்கிலிகை சலார் பிலார் என்ன, தூங்கு பொன்மணி ஒலிப்ப, படும் மும்மத புனல் சோர, வாரணம் பைய நின்று ஊர்வது போல், உடன்கூடி கிண்கிணி ஆரவாரிப்ப, உடைமணி பறை கறங்க, தடந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. துடர் சங்கிலிகை சலார் பிலார் என்ன, தூங்கு பொன்மணி ஒலிப்ப, படும் மும்மத புனல் சோர, வாரணம் பைய நின்று ஊர்வது போல், உடன்கூடி கிண்கிணி ஆரவாரிப்ப, உடைமணி பறை கறங்க, தடந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. இப்போ பெரியாழ்வார் யசோதை நம் முன் கண் முன்னே ஒரு காட்சியை கொண்டு வந்து நிறுத்துகிறாள். என்ன காட்சினா, கண்ணனுடைய நடைக்கு இந்த காட்சி தான் உவமை எக்ஸாம்பிள்.
ஒரு பெரிய யானை இருக்கு, மதம் கொண்ட யானை. அந்த யானைய சங்கிலி போட்டு ஒரு தூணோட கட்டி போட்டுடுறோம். ஆனா எத்தனை சங்கிலி போட்டு கட்டி போட்டாலும் யானை மதம் கொண்டு நடந்து வெளியில வரணும்னு முடிவெடுத்துடுத்துனா சங்கிலியோ தூணோ நம் கட்டோ யானையை கட்டுப்படுத்த முடியாது இல்லையா? அந்த யானை என்ன பண்ணித்தான் அந்த சங்கிலியை அறுத்து கொண்டு, தூணோடு கட்டப்பட்ட யானை, இரும்பு சங்கிலியால் கட்டப்பட்ட யானை சங்கிலியை அறுத்து கொண்டு அந்த சங்கிலி அப்படியே காலிலே கட்டப்பட்ட நிலையில் சங்கிலியை இழுத்துண்டே வரதான். அந்த சங்கிலியை காலில் இழுத்து கொண்டே யானை வரும்போது சங்கிலி சத்தமும் சேர்ந்து ஒலிக்கும் அல்லவா? சலார் பிலார் சலார் பிலார். அது எதோட சத்தம்னா யானை காலிலே கட்டப்பட்ட அந்த சங்கிலி. இது நடக்க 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 சங்கிலி தரையோடு உரச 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 சலார் பிலார் சலார் பிலார் அப்படின்னு சங்கிலி ஒலியோட யானை நடந்து வருமா. அந்த யானை நடந்தா எப்படி இருக்குமோ அது போலத்தான் கண்ணன் நடக்கிறான். பாட்டு பாருங்கோ, துடர் சங்கிலிகை. இந்த இடத்துல துடர் என்றால் விலங்கு என்று மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். ஒரு சிலர் இந்த பாட்டை தொடர் சங்கிலிகை என்றும் படிப்பார்கள். ஆனா மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல துடர் என்றுதான் இருக்கிறது. துடர் என்றால் விலங்குன்னு அர்த்தம். இந்த திருடர்களுக்கெல்லாம் காவல்துறையினர் விலங்கு போட்டு கொண்டு போறா இல்லையா, அது போல யானையை கட்டி வைப்பதற்காக விலங்காக பயன்படுத்தக்கூடிய சங்கிலி, அதற்குத்தான் தொடர் என்று பெயர். அப்படிப்பட்ட விலங்காகிய சங்கிலிகை, சங்கிலிகைனா சங்கிலி, இரும்பு சங்கிலின்னு அர்த்தம். அப்போ துடர் சங்கிலிகை, விலங்காக பயன்படுத்தக்கூடிய இரும்பு சங்கிலி. சலார் பிலார் என்ன? இப்ப இந்த யானை அதை உடைச்சிட்டு வெளியில வருது இல்லையா, இப்ப யானை நடக்கும்போது சலார் பிலார் சலார் பிலார் என்னன்னா என்று ஒலி எழுப்பன்னு அர்த்தம். அப்போ அந்த சங்கிலியானது சலார் பிலார் சலார் பிலார் சலார் பிலார் என்று ஒலி எழுப்ப, தூங்கு பொன்மணி ஒலிப்ப. அது மட்டும் இல்ல, இந்த யானைக்கு முதுகுல பார்த்தா ஒரு தங்க வடம் சாற்றி இருப்பார்களாம். அதுக்கு அலங்காரம்னு சொல்லி யானையோட முதுகுக்கு மேலே அப்படியே சுற்றி, நாம கழுத்துல நகை சங்கிலி ஹாரம் எல்லாம் அணிந்து கொள்கிறோம் அல்லவா, யானையோட முதுகுல பார்த்தா வட்ட வடிவில் ஒரு பொன் வடம் அணிவித்திருப்பார்களாம். அந்த தூங்கு பொன் மணி ஒலிப்ப, இத கொஞ்சம் அர்த்தம் பண்ணும் போது மாத்திக்கணும். பொன் தூங்கு மணி ஒலிப்ப, பொண்ணுன்னா தங்கம், அதாவது தங்க வடம் யானையின் முதுகிலே சாத்தப்பட்டிருக்கு. பொன் அந்த தங்க வடத்திலே, தூங்குன்னா தொங்குகின்றன்னு அர்த்தம். அந்த தங்க வடத்திலே தொங்கின்னு இருக்கான். எது? மணி, ரத்தினங்கள். நிறைய ரத்தினங்கள்னு எடுத்துக்கலாம், அல்லது மணின்னே வச்சுக்கலாம். யானைக்கு என்ன பண்ணிருப்பா, மணி முதுகிலே கட்டி இருப்பார்கள் அல்லவா. அப்போ பொன் ஒரு தங்க வடம் ஒன்று யானையின் முதுகிலே சாத்தி, தூங்கு அதிலேந்து தொங்கக்கூடிய மணி, ரெண்டு பக்கமும் பெல்ஸ், மணிகள் ரெண்டு பக்கமும் இருக்கு.
ஒலிப்ப. இந்த யானை நடக்க நடக்க என்ன ஆகும்னா இந்த மணியும் டிங் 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 டிங்னு அடிக்கும், இந்த பக்கம் உள்ள மணியும் டிங் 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 டிங்னு அடிக்கும். ரெண்டு சத்தமும் சேர்த்து கேட்கறதாம். அப்ப தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என்ன, இந்த யானை நடக்க நடக்க அறுபட்ட சங்கிலி சலார் பிலார் சலார் பிலார்னு ஒலி எழுப்புறது. இந்த பக்கம் பார்த்தா பொன் தூங்கு, பொன் வடம் போட்டிருக்கா. அந்த பொன் வடத்திலிருந்து தூங்கு கீழே தொங்கக்கூடிய மணி டிங் டிங்னு ஒலி எழுப்பக்கூடிய அந்த மணியானது ஒலிப்ப, அது ஒலி எழுப்புறது. சலார் பிலார் சத்தம் ஒரு பக்கம், டிங் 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 என்ற அந்த முதுகில் இருபுறமும் கட்டப்பட்டிருக்கும் மணியோசை என்பது மறுபுறம், ரெண்டும் பொன் வடத்தோடு சேர்த்து கட்டப்பட்ட மணிகள், அது ஒலி எழுப்ப. அத்தோடு அது மதம் கொண்ட யானை இல்லையா, அதனால அதன் உடலில் இருந்து மூன்று இடங்கள்ல மத நீர் பெருகி வரதான். அதான் படுமும் மத புனல் சோர. படும் என்றால் உருவாகி வரக்கூடியன்னு அர்த்தம். யானையோட உடம்புல இருந்து செக்ரீட் ஆகக்கூடிய உருவாகக்கூடிய படும் மும்மத புனல். மதம்னா உங்களுக்கே தெரியும், யானை மதம் கொள்வது. மத புனல், புனல்னா தண்ணீர்னு அர்த்தம். மத புனல் அப்படின்னா மத நீர். யானைக்கு எந்த இடத்துல இருந்து மத நீர் வரும்னா மும்மத புனல், மூணா மூன்றுன்னு அர்த்தம். மும்மத புனல் அப்படின்னு சொன்னா யானையோட ரெண்டு கன்னங்கள்ல இருந்தும் அந்த மத நீர் வடியுமா. அது போல பின்புறத்திலிருந்தும் மத நீர் வடியுமா. இது மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல காட்டுறார். படும் உருவாகி வரக்கூடிய மும்மத புனல், மூன்று இடத்திலே மத புனல் மத நீர் வரதான். ரெண்டு கன்னத்திலையும் பார்த்தா மத நீர் நன்றாக நிறைந்திருக்கிறது, பின்பகுதி பார்த்தா மத நீர் நிறைந்திருக்கிறது. இப்படி மத நீர் என்பது நிறைந்திருக்கும்படியாக படும் மத புனல் சோர. சோர என்றால் பெருகி வரன்னு அர்த்தம். படும் என்றால் உண்டாகக்கூடிய, உண்டாகுவது பெருகி வருமான்னு தெரியாது. சோரனா உண்டாகி பெருகி வருகிறதுன்னு அர்த்தம். அப்ப படும் மும்மத புனல் சோர உருவாகி வரக்கூடிய மூன்று இடங்களிலே, ரெண்டு கன்னம் ஒரு பின்பகுதி, மூன்று இடங்களிலே மத நீரானது சோர சும்மா பெருகி சொரிய பெருகி வந்து கொண்டே இருக்க. வாரணம், வாரணம்னா யானைன்னு அர்த்தம். வாரணம் ஒரு மதம் கொண்ட யானையானது பையன் என்று ஊர்வது போல். அந்த யானை நடக்கிறதும் அது வேகமா சில இடங்கள்ல நடக்கும். ஆனா கண்ணன் நடக்கிறத பார்த்தா இது தளர் நடை தானே, அதனால இது எப்படி இருக்கான், ஒரு யானை பையன் நின்று, பையன்னா மெதுவாகன்னு அர்த்தம். பையன் நின்று மெல்ல மெல்ல யானை நடந்தா எப்படி இருக்குமோ அப்படி மெல்ல நடக்கிறானா. ஒருத்தர் கேட்டார், இத மெல்லன்னு சொல்லணுமா மெல்லன்னு சொல்லணுமான்னு. மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல பையன்னா மெல்லன்னு தான் காட்டியிருக்கார். அதாவது ஸ்லோவா போறத பொதுவா மெல்ல போன்னு நம்ம சொல்லிடுறோம். ஆக்சுவலா தமிழ்ல மெல்ல இந்த ழா இருக்கு பாருங்க, பெரிய ழா, மெல்லன்னு போட்டாதான் ஸ்லோவா போன்னு அர்த்தம். திருப்பாவேல் ஆண்டாலும் மெல்ல எழுந்துன்னு இருக்கா பாருங்க, மெல்லன்னா தான் ஸ்லோன்னு அர்த்தம். அப்ப மெல்லன்னு ஒண்ணு இருக்கேன்னா மெல்லன்னா சாஃப்ட், மென்மைன்னு அர்த்தம். அப்போ மெல்ல போனா ஸ்லோவா போன்னு அர்த்தம் இல்ல, சாஃப்டா போன்னு அர்த்தம். மெல்ல போ என்று சொன்னால்தான் ஸ்லோவா போன்னு அர்த்தம். ஆனா திரைப்படத்துல ஒரு கவிஞர் மெல்ல போன்னு பாடிட்டாரேன்னு கேட்டார், அதுக்கு நாம ஒண்ணும் பதில் சொல்ல முடியாது.
ஆனால் தமிழ் இலக்கணப்படி மெல்லனா மெதுவாகன்னு அர்த்தம், மெல்லனா மென்மையாகன்னு அர்த்தம். அப்ப இங்க யானை எப்படி போகும்னா மெல்ல மெல் மெல்ல போகாது, சாஃப்டா போகாது, மெல்ல ஸ்லோவா போறது. அதுதான் பைய. பையன்னா ரொம்ப மெதுவாகன்னு அர்த்தம். பைய நின்று மெதுவா ஒரு யானை, யானைனாலே ஆடி அசைஞ்சு போகும்னு சொல்லுவா இல்லையா, அந்த பைய நின்று மெல்ல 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 ஒரு யானை நடந்தா எப்படி இருக்குமோ, பைய நின்று ஊர்வது போல். சில பேர் வண்டியே கேட்பா, என்னப்பா வண்டி ஓட்டுறியா இல்ல ஊர்ந்து போயிட்டு இருக்கியான்னு. அந்த யானை மெல்ல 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 ஊர்ந்து நடந்து போனா எப்படி இருக்குமோ அது போல் கண்ணன் நடக்கிறானா. இந்த முதல் ரெண்டு அடிகள்ல அந்த காட்சியை மட்டும் அப்படியே மனசுல நானா பதிய வச்சிருங்கோ. வாரணம் பைய நின்று ஊர்வது போல், ஒரு யானையானது பைய நின்று மெல்ல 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 ஊர்வது போல் நடந்து செல்வது போலே. என்ன இருதுங்க, தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என்ன, அறுத்துன்னு வந்த சங்கிலி ஒரு பக்கம் கால்ல சலார் பிலார்னு ஒலி எழுப்புறது, பொன்வடத்தோடு கட்டப்பட்ட மணிகள் இந்த பக்கம் டிங் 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 டிங்னு ஒலி எழுப்புறது, இன்னொரு புறம் மூணு இடங்கள்ல இருந்து மத நீரானது உண்டாகி சொரிகிறது. இத்தோடு யானை மெல்ல நடக்கிறது. இது அப்படியே கிருஷ்ணனுக்கு பொருத்தி பார்க்கணுமா? எப்படிப்பான்னா, அங்க யானையோட கால்ல சங்கிலி போட்டு கட்டினா இல்லையா, இவனுக்கு திருவடியில பார்த்தா கிண்கிணி சலங்கை அணிஞ்சுட்டு இருக்கானா. அந்த சலங்கை சலார் பிலார் சலார் பிலார் சலார் பிலார் என்று ஒலி எழுப்ப கிருஷ்ணன் நடந்து வரதை பார்க்கும்போது, என்னடா இது, எங்கேயாவது கட்டி வச்ச யானை சங்கிலியோட இழுத்துன்னு வந்துருத்தோ அந்த சத்தமோ, அதுதான் இவன் திருவடியில் அணிந்திருக்கும் சிலம்பம். யானைக்கு அந்த முதுக சுத்தி ஒரு பொன் வடம் போட்டு ரெண்டு பக்கம் மணி கட்டியிருப்பா இல்லையா, கண்ணபிரானுக்கு பார்த்தா இடுப்புல ஒரு தங்க அரைஞான் கயிறு கட்டி அதிலே சின்ன சின்ன மணிகள்லாம் தொங்கறதான். அப்ப கண்ணன் நடந்து வரும்போது அந்த மணிகள் எல்லாம் டிங் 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 டிங்னு ஒலி எழுப்புறதான். அதற்கு மேல மத நீர் வேணுமேன்னு கேட்டா அதுவா, ரெண்டு கன்னத்துல நீர் வேணுமா, ரெண்டு கன்னத்தில் நீர் என்னன்னா கண்ணன் திருவாயிலிருந்து அமுதம் வழிகிறது. ரெண்டு பக்கமும் பார்த்தா இந்த கோடை வாயில குழந்தைக்கு வழியும்னு சொல்லுவா, அது போல ரெண்டு பக்கமும் அவன் திருவாயிலேந்து ஊறி ஊறி அமுதம் வழிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மேல பின்புறத்திலிருந்து வழிய வேண்டுமா, அங்கேயும் கண்ணபிரானுடைய திரு அமுதம், அவனுடைய ஏற்கனவே நாம் பார்த்தோம் இல்லையா முத்தம் என்று அந்த பாசுரத்துல நாம முன்பே பார்த்து இருக்கிறோம். சிறு குழந்தை, ஒரு வயசு குழந்தை தானே, அதனால அங்கேயும் இடுப்பு பக்கமும் கண்ணனுக்கு நனைஞ்சிருக்கு. அப்போ மும்மத புனல் அதுவும் பொருத்தமா இருக்கு. அப்போ ஒரு யானை குட்டி நடந்து வர மாதிரி நம்ம குட்டி கண்ணன் தளர்நடை நடக்கிறானா. இது அப்படியே பாட்டின் ரெண்டாவது பகுதியில பாருங்கோ. உடன்கூடி, உடன்கூடினா ஒன்று சேர்ந்துன்னு அர்த்தம். இந்த சதங்கையெல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒலி எழுப்புறதான். எப்படி? கிண்கிணி திருவடியிலே அணிந்திருக்கக்கூடிய சலங்கை, அது எதை ஞாபகப்படுத்துறது? யானைக்கால்ல கட்டப்பட்ட தொடர் சங்கிலி, விலங்கான சங்கிலி. ஒரு யானை ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்ததுன்னா அதுக்கு என்ன பண்ணுவாளாம், ஒரு சங்கிலி கட்டினா போறாதுன்னு ரெண்டு கால்ல ரெண்டு சங்கிலி கட்டியிருப்பாளாம். அது போல இது நல்ல மதப்புனல் சோர வாரணம் இல்லையா, இவனுக்கும் ரெண்டு திருவடியிலையும் சலங்கை சங்கிலி போட்டு கட்டின மாதிரி சலங்கை உடன்கூடி கிங்கிணி ஆரவாரிப்ப, அது ஆரவாரமாக ஒலி எழுப்புகிறது. சலார் பிலார் சலார் பிலார் சலார் பிலார்னு அந்த கிண்கிணி ஒலி எழுப்புகிறது. அத்தோடு சேர்ந்து உடைமணி பறை கரங்க. உடைமணி, உடைனா இந்த இடத்துல இடுப்புன்னு அர்த்தம். உடைமணினா இவன் இடுப்புலயும் மணி இருக்கான். எப்படி? இவன் இடுப்புல ஒரு பொன் வடம் தங்க அரஞ்சான் கயிறு அணிந்திருக்கிறான். அதுல இந்த இடத்துல மணினா பெல்லுன்னு மட்டும் அர்த்தம் இல்ல, ரத்னங்கள்னு அர்த்தம். ரொம்ப ஸ்லேடையாவே பெரியாழ்வார் பாடிட்டார். அந்த ரத்னங்கள்லாமும் ஜிங் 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 ஜிங்னு ஒலி எழுப்புறது. அந்த ரத்னங்களின் ஒலியை பார்க்கும்போது டிங் டிங் அந்த மணி ஓசை ஞாபகத்துக்கு வரதான். யானை நடந்து வந்தா மணி ஓசையும் சேர்ந்து கேட்குமே, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு சொல்ற மாதிரி கண்ணன் நடந்து வரும்போதும் இடுப்பில் உள்ள மணிகள் அதெல்லாமும் சேர்ந்து ஒலி எழுப்புறது. அப்போ உடன்குடி கிண்கிணி ஆரவாரிப்ப, ஒன்று சேர்ந்து கொண்டு கிண்கிணியானது திருவடிகளிலே ஆரவாரமாக சலார் பிலார் சலார் பிலார்னு ஒலி எழுப்ப, உடைமணி இடுப்பில் பொன்வடத்தில் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய ரத்தனங்களாகிய மணிகள் எல்லாம் பறை, பறைனா முரசுன்னு அர்த்தம். கரங்க, கரங்கன்னா ஒலி எழுப்பன்னு அர்த்தம். பறை கரங்கன்னா முரசு வாசிச்சா எப்படி ஊருக்கே கேட்குமோ, கிருஷ்ணன் நடந்து வரான்னா இடுப்புல இருந்து வரக்கூடிய அந்த சத்தம் இருக்கே, அந்த அரஞ்சான் கயிறுல கட்டப்பட்ட மணிகளின் சத்தம் பறை கரங்க முரசு வாசிப்பது போல உலகத்துக்கே கேட்கும். இத்தனையோடும் அந்த மூன்றாவது சொல்லலையேன்னு யோசிக்க வேண்டாம், அது நாமே புரிஞ்சுக்கணும். யானைக்கு மூணு இடத்துல மதநீர் பொங்கி வருவது போல கண்ணபிரானுக்கும் திருவாயிலேந்து ரெண்டு கன்னத்துல மதநீர் பொங்கி வந்திருக்கு. இடுப்பிலும் அவனுடைய அமுதமயமான நீர் நிறைஞ்சிருக்கு. சின்ன குழந்தை, ஒரு வயசு குழந்தை தானே, அப்படி மத நீரும் பொங்கி வருது. மணி இடுப்புல ஆடணுமா, மணியும் ஆடின்னு இருக்கு. திருவடியில சலார் பிலார்னு சங்கிலி ஓசை கேட்கணுமா, இங்க சலங்கை ஒலி கேட்கறது. இத்தனையோடும் கிருஷ்ணா இந்த காட்சியை நாங்கள் காண விரும்புகிறோம். தூணோடு கட்டப்பட்ட யானை சங்கிலியை அடுத்து அறுத்து உரை உடைத்து கொண்டு அந்த சங்கிலி ஓசை கேட்க முதுகில் உள்ள அந்த மணிகள் எல்லாம் அசைய மதநீரோடு வந்தா எப்படி இருக்குமோ அது போல் திருவடிகளிலே சலங்கை, இடுப்பிலே பொன்மணி, உன்னுடைய மூன்று இடங்களிலே மதநீர் போன்ற அமுத நீர், இத்தோடு தடந்தாள் இணை கொண்டு சார்ங்க பாணி தளர்நடை நடவானோ. நாங்க அத்தனை பேரும் கிருஷ்ணா எங்களை நோக்கி நீ நடந்து வரணும்டா, கண்ணா வாடா கண்ணே வாடா கண்மணி வாடான்னு அழைத்து கொண்டிருக்கிறோம். எங்களை நோக்கி நடந்து வாடா, எங்களை நோக்கி நடந்து வா. எப்படி தடந்தாள் இணை கொண்டு. இதுவரை கிருஷ்ணன் நம்மளை நோக்கி நடந்து வந்தானா? வந்தான், ஆனா தவழ்ந்துதான் வந்தானோ, இன்னும் முழுசா நடக்கிற பருவத்துக்கு வரல. அதனாலதான் பாட்டு பாருங்கோ, தடம் தாழ். தடம்னா அகலமான விசாலமானன்னு அர்த்தம். தாழ்னா பாதம், திருவடின்னு அர்த்தம். தடம் தாழ், உன்னுடைய விசாலமான பாதம் இருக்கே, ஏன்னா உலகத்துக்கே நிழல் தரக்கூடிய திருவடியாச்சே. எத்தனை பேர் போய் சரணம்னு போய் உட்கார்ந்தாலும் ஹவுஸ்ஃபுல்லே ஆகாத திருவடி, அதுதான் தடந்தாள். இணை, இணைனா ஜோடியானதுன்னு அர்த்தம். இந்த திருவடிக்கு நிகர் அந்த திருவடி, அந்த திருவடிக்கு நிகர் இந்த திருவடி. இதை தவிர வேற எதுவுமே ஓமை சொல்ல முடியாத அழகான திருவடிகள். அத்தகைய தடந்தாள் இணை கொண்டு, அகலமான திருவடி இணை ஜோடியா இருக்கே. நம்ம பொதுவா பொன்னடி, திருவடி தாமரை இதெல்லாம் சொன்னாலும் இதெல்லாம் புரியறதுக்காக சொல்ற உதாரணமே ஒழிய அதுக்காக இந்த தங்கமோ தாமரையோ அந்த தடந்தாளுக்கு என்னைக்காவது நிகராக முடியுமா? ஆகவே ஆகாது. நம்மாழ்வாரும் பாடிட்டார், கட்டுரைக்கில் தாமரை நின் கண்பாதம் கையோவா.
சுட்டுரைத்த நன்பொன் உன் திருமேனி ஒளி ஒவ்வாதுன்ட்டார். எது பெருமாளுடைய பிரகாசத்துக்கு தங்கத்தை ஓமையா சொல்றியான்னா அதெல்லாம் நிகர் ஆகாது. மென்மைக்கு தாமரையானா அதுவும் நிகராகாது. அப்ப அவன் அவனை போன்றவன். அப்ப வலது திருவடி போல இடது திருவடி இருக்கும், இடது திருவடி போல வலது திருவடி இருக்கும், அவ்வளவுதான். அதான் தடந்தாள் இணை கொண்டு, அப்படி இணையாக ஜோடியாக வேற உதாரணமே சொல்ல முடியாதபடி இருக்கக்கூடிய விசாலமான உன் திருவடிகளை கொண்டு இப்ப அந்த காலை எடுத்து வைக்கணும்டா நீ. ஏன்னா அந்த பருவம் வந்தாச்சு, தளர்நடை பருவம் வந்தாச்சு, எங்களை நோக்கி நடக்க வேண்டாமா? தடந்தாள் இணை கொண்டு ஷார்ங்க பாணி, பாணினா கையின்னு அர்த்தம். ஷார்ங்க பாணினா ஷார்ங்கம் என்னும் வில்லை பாணியாகிய கையிலே ஏந்தியவன். அதாவது அவன் சர்வேஸ்வரன்கிறதுக்கு அது சின்னமா. பகவான்கிறதுக்கு பல அடையாளங்கள் உண்டு. அதுல திருவடிகள்ல ஒரு சில அடையாளம் உண்டாம். அதை இதே பதிகத்துல பின்னாடி பெரியாழ்வார் பாட போறார். அவன் திருவடியில என்ன அடையாளம் இருக்கும்னு. அவன் கையில என்ன அடையாளம் இருக்கும்னா சங்கு சக்கரம் இருக்கும். அது போல ஷார்ங்க வில்லை பிடித்த அந்த அடையாளம், அந்த சிம்பல் அவர் கையில இருக்குமா. ஷார்ங்கவில்லை பிடித்திருக்கிறார்னா அவன் பரம்பொருள் என்பதற்கு அடையாளம் ஷார்ங்க பாணி. திருக்குடந்தை கும்பகோணத்துல பெருமாளுக்கே ஷார்ங்கபாணி என்றுதான் திருநாமம். தடந்தாள் இணை கொண்டு ஷார்ங்கபாணி, அந்த திருவடிகளோடு ஷார்ங்கபாணியான அவன் தளர் நடை நடவானோ. தளர் நடை அதாவது இந்த குழந்தைக்கே உரித்தான, இது மணவாள மாமுனிகள் அழகா வியாக்கியானம் பண்ற பண்றார் பாருங்கோ. தள்ளம்பாரி நடக்கும் நடை. அது என்ன தள்ளம் பாருகைனா என்னன்னா தவறி தவறி நடக்கிறதாம். குழந்தை நடந்ததுன்னா அப்படியே முழுசாலாம் நடந்து வராது, ரெண்டு அடி எடுத்து நடக்கும், அப்புறம் பத்துன்னு விழுந்துரும், அதுக்கப்புறம் மறுபடியும் எழுந்துக்கும், தொப்புன்னு விழும், மறுபடியும் எழுந்துக்கும், தொப்புன்னு விழும். அதுக்குத்தான் தள்ளம் பாருகைன்னு பேராம். அதுக்குத்தான் தளர் நடை என்று குறிப்பிடுகிறார். தளர் நடை நடவானோ, எங்களுக்காக நடந்து காட்ட மாட்டானா, எங்களுக்காக நடந்து காட்ட மாட்டானா. அதுலயும் கும்பகோணத்துல ஆச்சாரியர்கள்லாம் ரொம்ப ரசித்து சாதிப்பா. திருக்குடந்தை சார்ங்கபாணி பெருமாள் இருக்காரே, அவர் அந்த சார்ங்க வில்லை எப்படி பிடிச்சுட்டு இருப்பார்னா, அந்த வில் நல்லா கவனிச்சேன்னா அவர் திருவடிக்கு பக்கத்திலேயே இருக்கும். ரெண்டு திருவடி இப்படி இருக்குன்னா வில்லின் அடிப்பகுதி திருவடிக்கு நடுவுல வந்து அப்படி ரெஸ்ட் ஆற மாதிரி வச்சுட்டு இருப்பார். அதனால சார்ங்கபாணி நடந்தார்னா அந்த வில் அப்பப்ப அவரை தட்டி விடும் இல்லையா, அதனால தளர் நடை நடவானோ. வில்லை இப்படி வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய சார்ங்கபாணி பெருமாள் சிறு குழந்தையாக வில்லையும் சேர்த்து பிடிச்சிட்டு வில்லு ரெண்டு திருவடிகளுக்கும் இடுக்குல வந்து உட்கார பார்த்து அப்படி தள்ளம்பாரி தானே நடக்கணும், தளர் நடை நடவானோ. அப்படிப்பட்ட கிருஷ்ணா அல்லித்தண்டு கால் எடுத்து அடிமேல் அடி எடுத்து சின்ன கண்ணா எங்களை நோக்கி நடந்து வா என்று அழைப்பதுதான் இந்த முதல் பாசுரம். துடர் சங்கிலிகை சலார்பிலார் என்ன தூங்கு பொன்மணி ஒலிப்ப படுமும் மத புனல் சோர வாரணம் பையன் என்று ஊர்வது போல் உடன்கூடி கிண்கிணி ஆற வாரிப்ப உடைமணி பறை கரங்க தடந்தாள் இணை கொண்டு சார்ங்க பாணி தளர்நடை நடவானோ. அப்போ ஒரு யானை சங்கிலியால் கட்டப்பட்டு சங்கிலி விலங்கை அறுத்து கொண்டு சலார் பிலார்னு அந்த சங்கிலி ஒலி எழுப்ப, அத்தோடு முதுகிலே தங்கவடத்தோடு கட்டப்பட்ட அந்த மணிகளானவை டிங் டிங் என்று ஒலி எழுப்ப, மூன்று இடங்கள் ரெண்டு கன்னம் பின்பகுதி மூன்றிலிருந்தும் அந்த மதநீர் பெருகி வர ஒரு யானை மெல்ல மெல்ல ஸ்லோவா நடந்து வந்தா எப்படி இருக்குமோ அது போல உன் திருவடிகளிலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய சலங்கை ஜல் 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 சலார் பிலார்னு ஒலி எழுப்ப, உன் இடுப்பிலே அணிந்து கொண்டிருக்கக்கூடிய தங்கவடத்தில் உள்ள மணிகள் எல்லாம் ஜிங் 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 என்று அந்த மணி ஓசை போலே ஒலி எழுப்ப, அத்தோடு மும் மதமும் உனக்கு பொங்கி வர, உன்னுடைய அகலமான இணையான ஜோடியான அந்த திருவடிகளை கொண்டு சார்ங்கபாணி எங்களை நோக்கி தளர்நடை நடந்து வாடா வாடா கண்ணா வாடா கண்ணா என்று அழைப்பதுதான் இந்த பாசுரம். ஆனா கண்ணன் உடனே தளர்நடை நடப்பானா? இது வரைக்கும் நாம என்னத்தை கேட்டு அவன் உடனே பண்ணியிருக்கான். பத்து பாட்டு வாங்கணும்னு கண்ணனுக்கும் ஆசை இல்லையா? அதனால இந்த பாட்டுல உடனே கண்ணபிரான் நடக்கவில்லை. அடுத்த பாசுரத்துல இன்னும் கொஞ்சம் நன்னா கொஞ்சி பெரியாழ்வார் யசோதை நடக்கவா என்று அழைக்கப் போகிறாள். அதுக்கு முன்னாடி இந்த பாட்டுக்கான ஆங்கில வடிவம் என்னங்கிறத பார்த்துருவோம். Like a mad elephant with its chain sounding salar pilar, with its bells ringing and the rut fluid flowing from three places as it walks slowly and steadily. O Shargapani, will you walk towards me with your broad feet, with your anklets tingling and your bells on waist girdle ringing? O Shargapani, please walk the childish gait towards me என்பது இதற்கான ஆங்கில வடிவம். கூப்பிட்டு பார்த்தோம், கண்ணன் வரல. அடுத்த பாட்டில் மீண்டும் அழைப்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.